மேலானவர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இந்த உலகத்தில் நாங்கள் வாழும் காலங்களில் நம்மட காதுகளில் அதிகமாக விழக்கூடிய ஒரு வாசகம்தான் தக்வா. தக்வான்னு சொன்னால் என்னங்கிறத சையதுனா அலியுன் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவங்களிடத்துல கேட்கப்படுது. அமீருல் முஃமினீன் சையதுனா அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவங்க தக்வான்னு சொன்னால் என்னங்கிறத சொல்லி காட்டுறாங்க. ஆரம்பமாக சொல்கிறாங்க, அல் ஹவுஃபு மினல் ஜலீல், அல்லாஹு தஆலாவை இந்த உலகத்தில் வாழும் காலங்களில் பயப்பட்டு வாழ்றது. நான் எங்கே இருந்தாலும் எந்த நிலைமையில் இருந்தாலும் என்னை படைச்ச ரப்புடைய பார்வையை விட்டும் நான் தூரமாக முடியாது, நான் விலக முடியாதுன்றது உள்ளத்தில் வந்தால் அதுக்கு பெயர் தக்வான்னு சொன்னாங்க. ரெண்டாவதாக சொல்லி காட்டுறாங்க, வல் அமலு பித்தன்சீல், அல்லாஹு தஆலா நமக்கு வழிகாட்டியாக குர்ஆன்ல பல விஷயங்களை ஏவிக்கிறான், அதே போல பல விஷயங்களை தடுத்திக்கிறான். ஏவக்கூடிய விஷயங்களை நாங்கள் செய்யாம இருந்தால், தடுத்த விஷயங்களை நாங்கள் செய்வோமாக இருந்தால் அல்லாஹு தஆலா என்ன தண்டிப்பான் என்ற பயத்தை உள்ளத்துல கொண்டு வர்றதுக்கு பெயர் தக்வா. வல் கனாஅத்து பில் கலீல் வர்ரிலா பில் கலீல், இன்றைய நாளில் அல்லாஹு தஆலா எனக்கு தந்த ரிஸ்க் குறைவாக இருந்தாலும் அந்த ரிஸ்கை பொருந்தி வாழக்கூடியதுக்கு பெயர் தக்வா. வல் இஸ்திஅதாது லியௌமிர் ரஹீல், நாளை மறுமைக்காக இந்த உலகத்தை நாங்கள் பயன்படுத்தி மறுமைக்கு தயாராகிறதுக்கு பெயர் தக்வான்னு சொல்லி சையதுனா அலி ரதியல்லாஹு அன்ஹு அன்னவங்க தக்வான்னு சொன்னா என்னங்கிறத சொல்லும்போது சொல்லி காட்டினாங்க.